கொண்டு போய் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை தான் புத்தர் சொல்றாரு, உள்வாங்காதே. எந்த விஷயத்தை உள்வாங்கணுமோ பாசிட்டிவான விஷயம், நேர்மறையான எண்ணங்களை மட்டும் உள்வாங்குங்க. எதிர்மறையான எண்ணங்கள், உங்களை யாராவது குறை சொல்றது, உங்களை பத்தி பேசுறது, உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனை உண்டு பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை உள்ள கொண்டு போகாத. அதுதான் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ என்னோட உரைகள்ல என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த காதுல வாங்கி ஏன் இந்த காது வரைக்கும் கொண்டு போறீங்க, இந்த காதுல வாங்கி எல்லாத்துக்கும் ஓட்டை இருந்தாலும் இல்லைன்னு இப்படியே வெளியே விட்டுருங்கன்னு சொல்றேன். அதுதான் உள்வாங்காதே. அதுக்கப்புறம் அதுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதையும் கொடுக்கறது. உள்வாங்கினதுக்கு அப்புறம் இவன் என்ன இப்படி சொல்லிட்டான், அவன் என்ன அப்படி சொல்லிட்டான், நான் அது பழிக்கு பழி வாங்குவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்றேங்கிற விஷயத்த நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அந்த எண்ணங்களுக்கு வலு கொடுக்குறீங்களோ கனமாக ஆரம்பிச்சிரும். கனமாக ஆரம்பிக்கும் போது ஒரு கனமான கல்லை தூக்கிட்டு எப்படி நீங்க நடந்து போவீங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி தான் எண்ணங்களுக்கு வலிமை கொடுத்து உள்வாங்கி கொண்டு போய் அந்த பாறாங்கல் மாதிரி உள்ளுக்குள்ள வச்சுக்கிறது. அதுதான் புத்தர் அறவே வேண்டான்னு சொல்றாரு. அதனால உள்வாங்காத. இது கோபத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்துக்கும்.